சகோதரர்களே, திருப்பலியில் மிக முக்கியமான ஒரு புனிதமான நேரம் நற்கருணை வாங்கினதுக்கப்புறம் ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்னா, புனித பௌஸ்தீனாவுக்கு சொன்னார், நற்கருணை ஆண்டவர் நமக்குள்ளே வரும்போது ரொம்ப ஆசையாக வாராராம், கை நிறைய ஆசீர்வாதத்தோடு வாராராம். நம்ம என்னெல்லாம் ஜெபம் பண்ணோம், என்னெல்லாம் கேட்டோம், என்னெல்லாம் தேவை, எல்லாம் நற்கருணையாக கொண்டு வராராம். இப்போ நம்ம என்ன செய்யணுமா, நற்கருணை வாங்கின உடனே கண்களை மூடி முழந்தாள் போட்டு 10 நிமிஷம் ஜெபிக்கணுமா. ஆண்டவர் என்ன சொல்றார், நற்கருணை வாங்கினோடனே எல்லாம் பராக்கு பார்க்குறாங்க, கதை பேசுகிறாங்க. நான் எவ்வளோ ஆசையாக அன்பாக அவ்வளோ ஆசீர்வாதத்தை கொண்டு போனேன், ஆனால் அதை கண்டுக்கிடாமல் அவங்க வாட்டில் வேலையை பார்க்காங்க. அதனால் இயேசு என்ன செய்வாராம், நீங்கள் கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே உங்கள்கிட்ட இருந்து வெளியே போயிடுவார். நீங்கள் கோயிலிருந்து போகும்போது உங்களுக்குள்ளே இயேசு இருக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் அவரை மதிக்கலை, நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லலை, நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளலை. வேதனையோடு ஒரு ஆன்மாவை விட்டு வெளியேறுவேன் இயேசு சொன்னார். நான் வேதனையோடு வெளியே போகிறேன், நான் வாழ்வு கொடுக்க வந்தேன், ஆனால் என்னை ஏற்றுக்கிடாமல் பராக்கு பார்த்து கதை பேசி எனக்கு நன்றி சொல்லலை. முழந்தாள் படியிடுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி விண்ணப்பத்தை, கண்களை மூடி எல்லாத்தையும் மறந்துடுங்க, வேற யாரையும் யோசிக்க வேண்டாம். இயேசு உங்களுக்குள்ள வந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்துல நம்புங்க. அன்றைக்கு கலிலேயாவில், சமாரியாவில், எருசலேமில் இருந்த அதே இயேசு, இயேசுவே நன்றின்னு சொல்லுங்க. எனக்குள்ள வந்திருக்கீங்களே இயேசுவே நன்றின்னு சொல்லுங்க. இயேசு எங்கெல்லாம் சென்றாரோ அங்கே நன்மை அற்புதம் செய்தார். இயேசுவே எனக்குள்ள வந்திருக்கீங்களே, எனக்கு நன்மையும் அற்புதமும் வேணும். கை நிறைய ஆசீர்வாதத்தோடு வந்திருக்கிறீங்களே இயேசப்பா, நன்றின்னு சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட விண்ணப்பமா கேட்க வேண்டாம், நன்றி சொல்லுங்க. எனக்கு நீங்க இதை செய்ய போறீங்க, நன்றி ஆண்டவரே. எனக்கு இதை கொடுக்க போறீங்க, நன்றி ஆண்டவரே. என் கண்ணீரை நீங்க துடைக்க போறீங்க, நன்றி இயேசுவே. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. அவரும் நீங்களும் தான், வேற யாரும் கிடையாது. இயேசு சொன்னார் யோவான் 6:56, என் உடலை உண்டு இரத்தத்தை குடிக்கிறவர் என்னோடு இணைந்திருக்கிறார், நானும் அவரோடு இணைந்திருக்கிறேன். இயேசு உங்களோடு இணைஞ்சிருக்கிறார். அந்த ஆண்டவர்கிட்ட என்னென்ன பேசணுமோ பேசுங்க. ஏன்னா அவர் இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிறார். இன்னைக்கு காலையில இருந்த மாதிரி இல்லை, இப்போ இயேசு உங்களுக்குள்ளேயே. இதை விட நெருக்கமா யாரும் வர முடியாது, உங்களோட இணைஞ்சிருக்கிறார். இது ஆசீர்வாதமான நேரம். உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு தான் இயேசு வந்திருக்கிறார், தண்டனை கொடுக்கறதுக்கு இல்லை.
வானக தந்தை என்னை அனுப்பினார், அவரால் நான் வாழ்கிறேன், என்னை உண்போர் என்னால் வாழ்வர் இயேசு சொன்னார். ஏசப்பா, தகுதி இல்லாத எனக்குள்ள வந்திருக்கீங்க. அன்னை மரியாள் இயேசுவை சுமந்தது போல நீங்க சுமந்து நிற்கிறீங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம், மாதாவுக்கு கொடுத்த பாக்கியம். மாதாவை போல நீங்க இயேசுவை சுமந்து நிற்கிறீங்க. இயேசுவே, இந்த ஆண்டவர்கிட்ட எல்லா தேவைகளுக்காக ஜெபிங்க. உன் வேதனை, கண்ணீர், கஷ்டம், துன்பம் எல்லாவற்றையுமாய் ஆண்டவர் இயேசு துடைக்கிற நேரம் இது.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
இயேசுவே, ஆம் ஆண்டவரே.
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
அப்படியே கண்ணீரோட ஜெபிங்க.
என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
கண்ணீரை துடைக்கிறவர், இயேசுவே,
உம்மால் கூடும், எல்லாம் கூடும்.
நம்பிக்கையோட. இயேசுவால் முடியாது ஒன்றுமில்லை.
ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவரே, சுகமாகு, விடுதலை பெறு.
ஐயா, உம்மால் கூடும், எல்லாம்
இயேசுவின் வல்லமையால் விடுதலை பெறு.
ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
வார்த்தை. ஐயா,
ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
விண்ணப்பத்தை
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே.
இயேசு உங்களுக்குள்ள, பக்கத்துல இல்ல, உங்களுக்குள்ளேயே இருக்கிறார்.
தருபவரே,
அவருடைய வல்லமை உங்களை தொடுகிறது.
ஸ்தோத்திரம் ஏசையா,
விடுதலையின் வல்லமை, ஆறுதலின் வல்லமை.
என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
நீர் மனதுருகிற தெய்வம், சுகம் தருகிறவர்,
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே.
எல்லாருமாய் பாடுவோம். ஆண்டவர் மத்தியில செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இயேசுவின் வல்லமை நம் மத்தியில அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது.
ஐயா, மனதுருகி கரம் நீட்டி
எல்லா தீமைகளும் வெளியேறுகிறது. நற்கருணை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார்.
அதிசயம் செய்பவரே. ஐயா, அதிசயம் செய்பவரே. ஐயா, அதிசயம் செய்பவரே.
இயேசுவின் பெயரால் எல்லா தீமையும் இயேசுவின் பெயரால் எல்லா நோயும் சுகமாகட்டும்.
விண்ணப்பத்தை கேட்பவரே.
இயேசுவின் பெயரால் கண்ணீர் துடைக்கப்படட்டும்.
என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
சித்தமுண்டு.
சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர்.
விண்ணப்பத்தை
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
அப்படியே கண்களை மூடியபடியா இயேசு உங்களுக்குள்ளே செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். வார்த்தையாக அல்ல, உடலாய் இரத்தமாய் உங்களுக்குள் இருக்கிறார். உங்கள் உடல்ல இருக்கிற எல்லா வலிகளும் காயங்களும் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லா பாரங்களையும் இயேசு சுமக்கிறார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் துன்பங்களுக்காக, சாபங்களுக்காக இயேசு கல்வாரியில் எல்லாத்தையும் சுமந்து அதுக்கு விலை கொடுத்திருக்கிறார். இயேசு சிலுவையில் கொடுத்த விலை இந்த நாளிலே உங்களுக்கு விடுதலையாய் ஆசீர்வாதமாய் இயேசு கொடுத்து கொண்டிருக்கிறார். இயேசுவே, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்கள் வீட்டை ஆட்டி படைக்கிற பொல்லாத பிசாசுகள் நற்கருணை ஆண்டவருடைய வல்லமையால் வெளியேறுவதற்காய் நன்றி. எங்கள் உடலை விட்டு வெளியேறுவதற்காய் நன்றி. இந்த ஊரை விட்டு வெளியேறுவதற்காய் நன்றி. இயேசுவின் வல்லமையால் அது நடக்கட்டும். ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. திருவிழாவுக்கு வந்திருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், விருந்தினர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் இரவாக கிறிஸ்துவை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளவும், அவருடைய நிறைவாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இந்த நாளில் எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அமர்ந்து கொள்வோம்.